Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்கள். அப்போது சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில், வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மீண்டும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து விஷயங்களும் தடைகள் தாமதமின்றி உடனடியாக கிடைத்து ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே சித்தர்கள் வாக்கின்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பதவி ஸ்தானத்தில் இன்றைய தினம் ஐந்து குடைவன் சிறப்பாக ஆட்சி பலம் பெற்று வலுவாக நிலையில் காணப்படுகிறதுனால தொழில் ஸ்தானம் இப்பொழுது பதவி ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் பதினோராம் இடத்தில் பதினொன்று குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மூன்று திரிகோணங்கள் என நாலு கேந்திரங்கள் என அனைத்து விதமான நல்ல கிரக அமைப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய போட்டி பொறாமைகளை திறமையாக சமாளித்து வெற்றிகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்கு. மனசுல ஆடம்பரமான சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு ஆர்வம் மிகுந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் அலுவலகத்துல பணிபுரியும் நண்பர்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கு, பதவி ஸ்தானம் வலுவாக இருக்கு. இப்பொழுது ப்ரமோஷன்ஸ் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளை நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் இன்றைய தினம் வரலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மேலும் உணவிலும் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் செலுத்துவதன் மூலமாக, உணவு கட்டுப்பாடு மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். இப்பொழுது திருமணத்திற்காக முயற்சி செய்யுங்கள். அனைத்து விதமான திருமண முயற்சிகளும் இப்போ உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்க.
உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் பிறந்திருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான காரியங்களையும் சரி நீங்கள் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. மற்றவங்களால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈஸியாக முடித்து அசத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பகைமையாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட இப்பொழுது நட்புறவு பாராட்டி உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள விரும்புவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் குழந்தைகள் இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை தருவாங்க. அவங்களோட நேரத்தை செலவிடுங்கள். பெற்றோர்கள் மீதும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்துறது நல்லது. குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க உகந்த நாள் இன்றைய தினம். அதற்காக முயற்சிகளை மேற்கொ மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏன்னா குடிப்பழக்கம் உங்களது செயல்திறனை கொஞ்சம் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான சூழ்நிலை இன்னைக்கு கண்டுபிடிக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு சில நண்பர்களை நீங்க சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எண்ணம் இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து அதிகமான ஒரு படபடப்பை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வு உங்களுக்கு அதிகமாக இன்றைய தினம் நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்கும் இன்றைய தினம் தனிச்சிறப்பான ஒரு நாளாக திருமண வாழ்க்கை அமையுங்க. இல்லற வாழ்க்கை மிக அசாதாரணமான சில காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் குழந்தைகள் மீதும் பெற்றோர்கள் மீதும் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தின் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. சிறப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்க பெற முடியும். முதலாவது, நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சில்வர் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்றைய தினம் நண்பர்கள் உதவியினால உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். அரசு தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு உங்களது பணிகளில் தேவை நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நுட்பமான செயல்பாடுகளை ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. டெக்னிக்கலா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்திருந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறையுங்க. பகைமையாக இருந்தவர்கள் இப்பொழுது நட்பருடன் உங்களோட வந்து பழகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்து வந்து தொந்தரவு இருந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேன்மை நிறைந்த முன்னேற்றகரமான ஒரு நாளாக உங்களுக்கு மாற்றுறதுக்கு இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அமைத்து தருதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.